தமிழகத்தில் விளையாட்டுத்துறைக்கான கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டு வருவதாக சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் ஒன்பது உள் விளையாட்டு அரங்கங்கள் ஏற்கனவே இயங்கி வருவதாக சட்டப்பேரவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அமைச்சர் திரு க பாண்டியராஜன் தெரிவித்தார். மேலும் பதினெட்டு உள் விளையாட்டு அரங்கு கட்டடங்கள் கட்டப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். இவை அனைத்தும் விரைவில் செயல்பாட்டிற்கு வரும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
ஹார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் உள் விளையாட்டு அரங்கங்கள் ஒன்பது அரங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. பதினெட்டு அரங்கங்கள் கட்டப்பட்டு கொண்டு வருகின்றன. கோவையில் இன்னும் ஒரு அரங்கம் இப்போது நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்டு அதுவும் கட்டப்படுற நிலைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் இருபத்தி எட்டு உள் விளையாட்டு அரங்கங்கள் இன்னும் மூன்று மாதத்தில் இயங்க துவங்கும். அது போக நீச்சல் குளங்கள் முப்பது, ஸ்பெஷலைஸ்ட் அகாடமி பதிமூணு, ஸ்பெஷல் டெவலப்மெண்ட் சென்டர் மூன்று, ஓப்பன் ஏர் ஸ்டேடியம் முப்பது, இவை அனைத்தும் கட்டப்பட்டு செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. சிந்தட்டிக் அத்லெட்டிக் ட்ராக் ஏழு, சிந்தட்டிக் ஹாக்கி ஃபீல்ட் ஆஸ்ட்ரோடர்ஃப் ஆறு, அது போல அது போக மினி ஸ்டேடியம் தாலுகா அளவில் இருபத்தைந்து, சிந்தட்டிக் டென்னிஸ் கோர்ட் பதினைந்து ஆகிய அனைத்தும் செயல்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. விருகம்பாக்கம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஏற்பாடு செய்யப்படும். அதை
விவசாயிகளின் வாழ்வாதாரத்திற்காக எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி வரும் மறைந்த மாண்புமிகு அம்மா வழியில் செயல்படும் தமிழக அரசு விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு தக்க நிவாரணம் வழங்கும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் திரு இரா துரைக்கண்ணு தெரிவித்தார்.
வருவாய்த்துறை மூலியமாகவும் எங்களுடைய வேளாண்மை துறை மூலமாகவும் துல்லியமாக ஆங்காங்கே கணக்கெடுக்கப்பட்டு வருகிறது. அத்தனையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலம் சரிபார்க்கப்பட்டு இன்னும் மூன்று பேர் அந்த குழுக்களுக்கு நியமிக்கப்பட்டு அத்தனை அறிக்கையும் தலைமைக்கு வந்து கொண்டிருக்கிறது. வந்தவுடன் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் புரட்சித் தலைவி அம்மா அவருடைய அரசு என்றைக்கும் விவசாயிகளுக்கும் விவசாய மக்களுக்கும் வாழ்வாதாரமாக இருக்கின்ற புரட்சித் தலைவி அம்மா அரசு நீங்கள் எண்ணுகின்றபடி விவசாய பெருங்குடி மக்களுக்கு குறிப்பாக அனைத்து வேளாண் விளைபொருட்களுக்கும் தக்க நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க.